வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
குடும்பங்களை சகாய அன்னைக்கு ஒப்பு கொடுக்கும் ஜெபம். மிகவும் பரிசுத்த கன்னிகையே, உம்மை நம்பினவர்க்கு உதவி செய்ய நீர் கடவுளால் ஏற்படுத்தப்பட்டவர். நாங்கள் உம்மை எங்கள் தாயாகவும் எங்கள் குடும்பங்களில் பாதுகாவலியாகவும் தெரிந்து கொள்கிறோம். எங்கள் குடும்பங்களை எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும், நெருப்பு, சண்டை சச்சரவு, இடி மின்னல், காற்று, பூகம்பம், கொள்ளை கூட்டத்தினர் இவர்களிடமிருந்தும் காப்பாற்றும். எங்கள் குடும்பத்திலுள்ள அனைவரையும் விபத்துகளிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றி உமது திருக்கரங்களால் ஆசீர்வதியும். எங்களை உமது உடைமையாக்கியருளும். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவத்திலிருந்து காப்பாற்றும். ஓ சகாய தாயே, எங்கள் குடும்பத்தை உமக்கு கையளிக்கின்றோம். எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் மன்றாடும். ஆமீன்.